ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன், அத்தியாயம் ஏழு. இன்றைய புது ட்ரெண்ட், நடுத்தர மற்றும் சாதாரண குடும்பத்து கல்யாணம், பிறந்த நாள், வளைகாப்பு கூட வீடியோ எடுத்து யூடியூபில் போடுறாங்க. கிரிஷ் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்து பையன். அவனுடைய திருமணம் எவ்வளவு ஆடம்பரமாக நடக்க வேண்டும். போயும் போயும் கோவிலில் கல்யாணமா? கேட்கவே பிடிக்கலை அவளுக்கு. ஆனால் கிரிஷ் அம்மா அப்பா பேச்சை தட்ட மாட்டான். ஏனென்றால் அவர்கள் மகன்களை சுதந்திரமாக செயல்பட விட்டுவிட்டார்கள். எப்போதாவது மிகவும் தேவை என்றால் மட்டும்தான் மகன்களின் விஷயத்தில் தலையிடுவார்கள். அதனால் மகன்கள் அம்மா அப்பா சொன்னால் சரியாக இருக்கும் என்று தட்டமாட்டார்கள். கிரிஷ் அப்படித்தான். அவன் மேல் இந்த விஷயத்தில் அவளுக்கு ரொம்ப அதிருப்தி தான். ஆனாலும் திருமணம் முடியும் வரை இதை பற்றி கிரிஷ் கிட்ட பேசக்கூடாது. முதலில் திருமணம் நடக்கட்டும், அதன் பிறகு நான் என் இஷ்டப்படிதான் இருப்பேன் என்று சொல்லிவிட வேண்டும் என்று எண்ணியவள் கிரிஷ் கிட்ட உங்க இஷ்டம் என்று சொன்னாள். அவள் குரலிலேயே அவள் மனநிலை புரிந்தது அவனுக்கு. அதற்காக என்ன செய்ய முடியும் என்று விட்டுவிட்டான். அடுத்து அவன் நவ்யாவிற்கு போன் செய்யவே இல்லை. பிரச்சனை காரணமாக அவனுக்கு அவளிடம் பேச நேரம் இல்லை. அதுதான் அம்மா அப்பா திருமணம் எங்கள் பொறுப்பு, நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டார்களே. அதனால் அவனும் அசால்ட்டா தன் வேலைகளை பார்த்தான். இடையில் கம்பெனி வேலை தொடர்பாக ஹெச்ஆர் அனுப்பிய மெயிலுக்கு பதில் அனுப்பினான். அலுவலக வேலைகள் எந்த பாதிப்பும் இல்லாமல் சென்றது. புது ப்ராஜெக்டில் கிரிஷ் அனுமதி இல்லாமல் ஏன் செய்தீங்க என்று ஹெச்ஆரை இவள் கேட்க, சார்கிட்ட கேட்டாச்சு மேடம் என்றார்கள். ஆக அவன் என்கிட்ட மட்டும்தான் பேசலை. ஆஃபீஸ் விஷயமா மேனேஜர், ஹெச்ஆர் எல்லார்கிட்டையும் பேசுகிறவனுக்கு என்கிட்ட பேச மட்டும் முடியலை, வரட்டும் என்று கருவிக்கொண்டாள். திருமணம் பேச அவன் பெற்றோர் வருவதாக சொன்னார்கள். சொன்னான். யாரும் வரலை. அதை பற்றி கேட்கலாம் என்றால் அவன் போனை எடுக்கலை. இவள் இப்படி தவித்த போதுதான் அங்கே திருமணம், ரிசப்ஷன் எல்லாவற்றிற்கும் நகை, புடவை, மற்ற உடைகள் அனைத்தும் எடுக்கப்பட்டது. கிரிஷ் அம்மா கிரிஷ் அம்மா அப்பா மீது உள்ள நம்பிக்கையால் எதிலும் தலையிடவில்லை. அவனுக்கான உடைகளை கூட கிஷோர் தான் தேர்ந்தெடுத்து தம்பியிடம் போனில் போட்டோ எடுத்து அனுப்பி ஒப்புதல் வாங்கினான். கிரிஷிற்கு நவ்யா கிட்ட பேச ஆசைதான், நேரம்தான் இல்லை. இந்த பிரச்சனையை திருமணத்திற்கு முன் முடித்துவிட்டால் முழு மனதாக சந்தோஷமாக திருமணத்தை அனுபவிக்கலாம். ரிசப்ஷன் முடிந்ததும் ஹனிமூன் போகணும். அதற்கான ஏற்பாடுகளை நவ்யா கிட்ட கேட்டுத்தான் பண்ணணும் என்று ஆயிரம் கனவுகளுடன் அவன் அதை அவன் அந்த பிரச்சனைகளை சமாளிக்க பார்த்தான். அதுவும் முடிவேனா என்று இழுத்தடிக்க கடைசியா திருமணத்திற்கு இரண்டு நாள் முன்புதான் வீட்டிற்கு வந்தான். நிம்மதியா வீட்டினரிடம் கலந்து பேசி திருமணம் பற்றிய தகவல்களை நவ்யா கிட்ட நானும் ஒரு முறை சொல்லணும் என்று வீட்டாரிடம் அமர்ந்தான். யோகன் திருமண ஏற்பாடு பற்றி மகனிடம் பேசினார். கிஷோர் ரிசப்ஷன் பற்றியும் கேட்டரிங் பற்றியும் டெக்கரேஷன் பற்றியும் சொன்னவன், நீயே இவற்றை தேர்ந்தெடு, நான் அதை செய்து முடித்து விடுகிறேன் என்றான். ஓகே அண்ணா, நான் அவகிட்ட ஒரு வாரமாக பேசலை, எனக்கு நேரம் கிடைக்கலை, இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன், அவகிட்ட அபிப்பிராயம் கேட்டுட்டு உனக்கு சொல்கிறேன் என்றான். ஃபோனில் கேட்கிறியா? நாளை காலை தான் ஹோட்டல் ஹ ஹெவனுக்கு வந்துருவாங்களே, அங்கே பார்த்து பேசினாலும் சரி என்றான் கிஷோர். ஓ, அவங்க வீட்டார் நாளைக்கு வந்துருவாங்களா என்று கிரிஷ் கேட்க, ஆமாடா, மாமாவிற்கு சாமி கும்பிடணும் முதலில் முதலில் பிறகுதானே எல்லாம், அவங்களும் இன்று அவங்க வீட்டில் மாமாவை கும்பிட்டு விட்டுத்தான் வர்றாங்க என்றான். என்னது, அவங்க வீட்டிலேயா? எதுக்கு? அவங்களுக்கு மாமாவை தெரியவே தெரியாதே, அவங்க ஏன் கும்பிடணும் என்றான். இப்போது மொத்த குடும்பமும் அவனைத்தான் ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். என்ன, ஏன் இப்படி பார்க்குறீங்க என்று அவன் கேட்க, அப்புறம் என்னடா, நாமளே கும்பிடும்போது அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு அவங்க கும்பிட மாட்டாங்களா என்று வைஷ்ணவி கேட்க, அம்மா எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் கல்யாணத்துக்கும் மாமா வீட்டுக்கும் என்ன சம்பந்தம் என்றான். அவ்வளவுதான். ஆ என்று சத்தமிட்டு அதிர்ந்து நின்றார் வைஷ்ணவி. அவரை அப்படி கண்டதும் உண்மையில் பயந்து போன கிரிஷ் அம்மாவிடம் ஓடி, அம்மா ப்ளீஸ் ரிலாக்ஸாக இருங்க, ஏன் இப்படி அதிர்ச்சியாக இருக்கீங்க என்றான். டேய், நீ கேட்குறது எப்படி இருக்கு தெரியுமா? காந்தி செத்துட்டாரான்னு கேட்குற மாதிரி இருக்கு உன் கேள்வி, அப்புறம் அம்மாவுக்கு அதிர்ச்சி வராதா என்றான் கிஷோர். யோகமித்திரன் சின்ன மகனை பார்த்து, கிரேஷ், உன்னோட சின்ன வயதிலேயே உனக்கு பத்ரி மாமா பெண்ணைத்தான் கட்டணும் என்று நானும் அம்மாவும் முடிவு பண்ணிவிட்டோம். ஏன் உனக்குமே தெரியுமே. அப்புறம் அவன் மகனுக்கு கல்யாணம், அவனை கும்பிட்டு தானே வீட்டை விட்டு கிளம்புவாங்க என்றார் யோகமித்திரன். அவ்வளவுதான். கிரிஷ் தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. என்னது, பத்ரி மாமா பெண்ணா என்றான் தன்னை அறியாமல். என்னடா தெரியாத மாதிரி கேட்கிற என்றார் வைஷ்ணவி. அம்மா நிஜமாவே எனக்கு தெரியாது. என்னடா தெரியாது என்று யோகன் கேட்க, அப்பா பத்ரி மாமா பொண்ணுதான் கல்யாண பெண்ணா? ஆமா. இதையே நீங்கள் என்கிட்ட முன்னாடி சொல்லலை? என்னது முன்னாடியே சொல்லலையா? உன் அம்மா கேட்டதுக்கு ரெண்டு மாதம் கழித்து திருமணம் வையுங்க என்று சொன்னது நீதானேடா.
இப்பவும் ஒரு வாரம் முன்னாடி கூப்பிட்டு கேட்டதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று சொன்னியே, இப்போ வந்து இப்படி சொல்ற என்றார் யோகன் கோபமாக. கிருஷ் தடுமாறினான். அப்ப பொண்ணு யாருன்னு நினைச்சு நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட என்று கிஷோர் கேட்க, நான் நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன். அப்படியா? எங்ககிட்ட ஏன் சொல்லலை என்று வைஷ்ணவி கேட்க, அது அதை சொல்லத்தான் வந்தேன். அப்போ நீங்களா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணவா என்று கேட்டீங்களா? சரி, என் லவ் மேட்டர் தெரிஞ்சுதான் கேட்குறீங்க என்று தான் நான் நினைத்தேன். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு சொன்னீங்க தானே ரெண்டு பேரும் ஒன்றா தானே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு, அதனால தான் என் லவ் பற்றி உங்களுக்கு தெரிந்து தான் கல்யாணம் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு நினச்சேன். அதுதான் உங்ககிட்ட அதை பற்றி பேசலை. நீங்களும் திருமண ஏற்பாட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ ஒன்றும் பேச வேண்டாம்னு சொன்னதுனாலையும் எனக்கு ஹைதராபாத்து பிரான்ச்சில் உள்ள பிரச்சனை வந்ததாலும் இதை பற்றி நான் உங்ககிட்ட கேட்கல. நீங்கள் திடீர்னு இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல. என்னடா இது, விளையாடுறியா? உன்னோட சின்ன வயதிலேயே நம்ம வீட்டில் முடிவு பண்ணினது தானே உன் கல்யாணம் என்றான் கிஷோர். அண்ணா, அது சும்மா விளையாட்டுக்கு பேசினது, அதை போய் யாராவது பெருசாக எடுத்துக்குவாங்களா? ஏ அம்மா கூட இப்போ எதுக்கு அந்த பேச்சு, நேரம் வரும்போது பார்த்துக்கலாம்னு தானே சொன்னாங்க. ஏதோ அப்பா அப்படி சொல்வார், அதற்காக இப்படியா செய்வீங்க என்றான். ஏய் கிரிஷ், அப்பா என்னைக்காவது விளையாட்டுக்கு சொல்லி நீ கேட்டிருக்கியா என்று அண்ணன் கேட்க, கிரிஷ், உங்கள் வீட்டுக்கு மருமகளா இப்போ வந்த எனக்கே உங்கள் கல்யாணம் ஏற்கனவே முடிவாகி விட்டதுன்னு தெரியும், உங்களுக்கு தெரியாதா என்று அண்ணனின் மனைவி கேட்க, தெரியும், அது சின்ன வயசில் சொன்னது, போக போக அதை நான் மறந்துட்டேன். எனக்கு அப்படி ஒரு ஞாபகம் இப்போ நீங்கள் சொல்லும் வரை எனக்கு வரவே இல்லை. சரி விடு, நாளை மறுநாள் கல்யாணம், பொண்ணு வீட்டுக்காரங்க இன்று இரவு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க. இப்போ போய் நான் ஒருத்தியை லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, இது நல்லாவா இருக்கு? எனக்கு நீ எப்படி முக்கியமோ அப்படித்தான் என் நண்பனின் மகளும். பத்ரி மனைவியை பற்றி உன் அம்மா இத்தனை வருட அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு அந்த பெண்ணை எடுக்க சம்மதம் சொல்லி இருக்கா. இது ஒன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எடுத்த முடிவு இல்லை. உன் வாழ்க்கை மட்டுமில்லை, நம்ம வீட்டு பெண்ணின் வாழ்க்கையும் தான் என்றார் யோகமித்திரன் இறுகிய குரலில். அப்பா அப்பா இப்படி ஒரு குரலில் பேசினால் பிள்ளைகள் இதுவரை மறுத்து பேசியதே இல்லை. ஆனால் முதல் முறையா கிரிஷ் அப்பாவிடம் எதிர்த்து பேசினான். அதுவோ குடும்பத்தாருக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஒருவேளை யோகமித்திரன் பிள்ளைகளிடம் ஹிட்லர் மாதிரி நடந்து கொண்டிருந்தால் அவன் எதிர்த்து பேசியது மற்றவர்களுக்கு நியாயமாக இருந்திருக்கும். ஆனால் அவர் எப்படி இல்லையே. கிரிஷ் வேண்டுமானால் அவனுக்கு இந்த பெண்தான் என்று சொன்னதை விளையாட்டாகவோ யதார்த்தமாகவோ மறந்திருக்கலாம். ஏனென்றால் அவ ஏனென்றால் வெளிநாட்டில் படிப்பு, அதன் பிறகு தொழில் என்று அவன் குடும்பத்தோடு இருந்தது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் அவன் வரும்போது அவனுடைய திருமண பேச்சை அவன் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது திருமண ஏற்பாடு பண்ணவா என்று தாய் கேட்ட பிறகாவது அவன் தன் காதலை சொல்லி இருக்கணும். அப்ப சொல்லாமல் விட்டுட்டு இப்ப நாளை மறுநாள் திருமணம் என்ற போது இப்போது அவன் காதலை சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. கிரிஷ், நீ மட்டும் முன்பே உன் காதலை சொல்லியிருந்தால் நான் கண்டிப்பா உன் விருப்பத்திற்கு குறுக்கே வந்திருக்கவே மாட்டேன். ஏன்னா என் நண்பனின் மகளை என் நண்பனின் மகளைத்தான் உனக்கு கட்டணும் என்று நான் தான் ஆசைப்பட்டேன். உன் அம்மா கிட்ட நம்ம வீட்டில்தான் சொன்னேனே தவிர என் நண்பனின் வீட்டில் இதுவரை சொல்லலை. அதனால உன் காதலை ஏற்றுக்கொண்டு உன் திருமணத்தை நடத்தி இருப்பேன். என் நண்பனின் மகளுக்கு உன்னை விட பல விதத்தில் சிறந்த நல்ல பையனா பார்த்து திருமணம் பண்ணி வைத்திருப்பேன். ஆனால் இப்போ அது முடியாது. சும்மா இருந்த என் நண்பனின் வீட்டில் வீட்டில் போய் நானும் உன் அம்மாவும் தான் திருமண பேச்சை எடுத்தோம். முதலில் அவர்கள் ஒத்துக்கலை, நம்ம அந்தஸ்துக்கு சரியா வராது என்று சொன்னார்கள். நானும் உன் அம்மாவும் தான் பேசி பேசி கரைத்தோம். அப்படியெல்லாம் பண்ணிட்டு இப்போ போய் என் மகன் வேற ஒரு பெண்ணை விரும்புகிறான், கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா எங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? மணவரை வரை வந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகலைன்னா இந்த ஊர் உலகம் என்ன பேசும்? ஒரு பாவமும் அறியாத அந்த பச்சை மண்ணைத்தான் இந்த ஊர் உலகம் தூற்றும். பொண்ணு மேலதான் குறை, அதுதான் அவங்க வேற பெண்ணை கட்டிட்டாங்க என்று தான் சொல்லும். என் நண்பன் பண்ணின தியாகத்திற்கு இதுதான் அவன் மகளுக்கு நாம செய்கிற கைமாறா சொல்லு? இதற்கு மேல் உன்னை நாங்க வற்புறுத்தலை. ஏன்னா கல்யாணம்ன்றது வெறும் தாலி கட்டுவது மட்டும் இல்லை, மனம் ஒத்து வாழ்ந்து இன்னும் நீங்க வாழப்போற காலம் பூரா உன் கூட துணையா வரப்போற உறவு. நீதான் முடிவு எடுக்கணும் என்ற யோகமித்திரன் தளர்ந்து போய் அறைக்குள் போய்விட்டார். கிரிஷ், உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு முட்டாள்தனத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே பத்ரி மாமா குடும்பத்துக்கு எதுவும் செய்ய முடியலைன்னு அப்பா வேதனைப்படுறது உனக்கு தெரியும் தானே? உதவி செய்ய முடியலை என்று வருத்தப்படுபவர் அவர் மகனால் அந்த பெண்ணின் வாழ்க்கையே பறிபோய் விட்டது என்றால் அப்பா தாங்குவாரா? இப்பவே பார்த்தாய்தானே மனசு உடைஞ்சு போய் போறார். கொஞ்சமாவது நன்றி உணர்வு வேணும். அப்பா சொல்லாமல் நீயே பத்ரி மாமா பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி இருக்கணும். நீயா செய்யலை விடு. அப்பா சொன்ன பிறகும் செய்யலைனா என்னடா அர்த்தம்? இத்தனை வருடம் பத்ரி மாமை மாமாவை நாம குலதெய்வமா கும்பிடுறோம். அவருடைய குடும்பத்துக்கு உன்னால் ஒரு அவமானம் வரப்போகுது. பாவம் அந்த சின்ன பொண்ணு என்ன பாவம் அந்த சின்ன பொண்ணு, என்னமோ செய் என்றபடி அண்ணனும் போய்விட்டான். மகனின் அருகே வந்து தலைகோதிய வைஷ்ணவி, நான் பண்ணின தப்ப நீயும் பண்ணிடாதடா கிரேஷ். இப்ப இந்த கல்யாண பேச்சிற்கு பிறகுதான் உன் அப்பா என்கிட்ட கொஞ்சம் முகம் கொடுத்து பேசுறார். இத்தனை வருடமும் நான்கு ஊருக்குத்தான் புருஷன் பொண்டாட்டி, உண்மையில் யாரோ மாதிரித்தான் வாழ்கிறோம், உனக்கே தெரியும் என்றார். வைஷ்ணவி கண்கள் கலங்க தாயுடன் வந்து அண்ணனை கட்டி கொண்டாள் தங்கை விதன்யா. அவளையும் தாயையும் இரு கைகளால் அணைத்து கொண்ட கிரிஷ் தன் இதயத்தை இரும்பாக்கிக் கொண்டு அந்த முடிவை எடுத்தான். எப்படியும் குடும்பத்தை எதிர்த்து யாரும் வேண்டாம் என்று ஒதுக்கி நவ்யாவை திருமணம் செய்து கொண்டாலும் அவளுடன் வாழ்ந்தாலும் மனதில் நிம்மதி இருக்காது. குடும்பத்தை எதிர்த்து வெளியேறியது மட்டும் இல்லை, பத்ரி மாமாவின் பெண்ணை இப்படி மணமேடை வரை கூட்டி வந்துவிட்டு திருமணம் ஆகாமல் போனால் அந்த பெண்ணின் வாழ்க்கை எப்படி ஆகுமோ? அந்த குற்ற உணர்வில் என்னால் நிம்மதியா நவ்யா கூட வாழவே முடியாது. நவ்யா பிராக்டிக்கலான பெண், ரொம்ப சென்சிட்டிவ் கிடையாது. எதையும் தைரியமா எதிர்கொள்ளும் பெண். அவளுக்கு இப்படி ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கிறேன் என்பதே அவனுக்கு மிகுந்த மனவலியை கொடுத்தது. பொதுவா கிரிஷ் நவ்யாவை தேடி தேடி காதலிக்கலை. ஏதோ ஒரு புள்ளியில் அவள் காதலை ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் அவளுக்கு நம்பிக்கை கொடுத்துவிட்டு இப்போது இப்படி மாறுவது பச்சை துரோகம் என்று அவனுக்கு தோன்றியது. அதே சமயம் இப்பவே உண்மை நிலையை சொல்லி அவளை வருத்தப்படுத்தவும் அவன் விரும்பலை. ஹைதராபாத்தில் நடந்த பிரச்சனையில் அவன்தான் திருமணத்தை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. தன் ஊழியர்கள் யாரிடமும் சொல்லலை. இன்றுதான் அனைவருக்கும் சொல்லணும். ரிசப்ஷனுக்குத்தான் மற்றவர்களை அழைக்கணும். திருமணத்திற்கு நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே என்பதால் இதுவரை அவன் யார்கிட்டேயும் சொல்லலை. இனியும் சொல்ல வேண்டாம் என்று முடிவு எடுத்து விட்டான். எனவே அண்ணனை அணைத்து எனவே தன்னை அணைத்து இருந்த தாய் தங்கையை பற்றி இறுக்கி அணைத்தவன், காதலிக்கு துரோகியா கூட இருப்பேன்மா, நன்றி கொன்றவ கொன்றவனா இருக்க மாட்டேன். அப்பா கிட்ட சொல்லுங்க, இந்த பிறவியில் அவள்தான் என் மனைவி. என் மனதை தேற்றிக்கொண்டு அவளுடன் வாழ்வேன் என்றான்.